வணக்கம். இந்த காணொலியில் நாம் நீரிழிவு நோயிலிருந்து நிரந்தரமாக நீங்கள் விடுபடணும்னா அதுக்கான வழிமுறைகளை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம்.
இந்நோயிலிருந்து நிரந்தரமாக விடுபடுவது எப்படி?
நம்ம இரத்த நாளங்களில் சர்க்கரை அளவு ஜாஸ்தி இருக்குது. அது ஏன் அந்த ரத்தத்தில் அந்த சுகர் லெவல் ஏறிச்சு, அதுக்குண்டான மூலக்கரு எது கண்டறிஞ்சு அதுக்கான சிகிச்சைகளை மேற்கொண்டா இந்த நீரிழிவு நோயிலிருந்து நிரந்தரமாக நீங்கள் விடுபடலாம்.
இந்நோய்க்கு மருந்து அவசியமா?
எல்லா சிஸ்டம் ஆஃப் மெடிசன்லையும் என்ன பண்ணுறாங்கன்னா ரத்தத்தில் இருக்கிற சுகர் லெவலை சமன்படுத்துறதுக்கு தான் மருந்து மாத்திரை கொடுக்குறாங்க. என்னைக்கு நீங்கள் அந்த மருந்து, அது எல்லா சிஸ்டம் ஆஃப் மெடிசனில் இருக்க மருந்தை நீங்கள் நிப்பாட்டும் போது திருப்பியும் அது ரைஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்பேற்பட்ட ஒரு சிகிச்சை நமக்கு தேவையா? சமன்படுத்துறது நமக்கு உகந்ததா? இல்லைன்னா அந்த இரத்த நாளங்கள் இருக்கிற சர்க்கரை அளவு ஏன் ஏறிச்சி கண்டறிந்து அதுக்கான மூல சிகிச்சையை செய்கிறது நலமா?
இயற்கை மருத்துவ முறை இந்நோய்க்கு எப்படி உதவுகிறது?
இயற்கை மருத்துவ முறையில் விரதங்கள் இருப்பதனால உங்கள் உடம்புல இருக்க அணுக்களே அந்த இரத்த நாள குறைபாடை சமன் மட்டும் படுத்தாது, உங்களை எனர்ஜைஸ்ட் ஆக்கிடும். உங்கள் வீட்டிலேயே சில வகையான பயிற்சிகளை மேற்கொண்டு உங்களுக்கு ஸ்டாமினா கொடுக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஒரு நாற்பது வயசு ஆளுங்களை இருபது வயசு எனர்ஜெட்டிக்காக ஆக்கிடும். அப்பேற்பட்ட திறமையை நம்ம உடம்புல இருக்க அணுக்கள் இந்த விரதத்தின் மூலிமா உங்களுக்கு கொடுக்கும்.
இந்நோய்க்கு உணவே எப்படி மருந்தாகிறது?
பல ஆண்டுகளாக மருந்து மாத்திரை எடுத்துக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒரு ஏழு நாள் இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஒரு வேளை தான் உணவு அருந்தணும். உணவு மட்டும்தான் ஒரு வேளை அருந்த சொல்லியிருக்கேன். அதுவும் இந்த பொங்கல், சாம்பார் சாதம், பிசிபில்லா பாத்து, அப்புறமா தக்காளி சாதம், இந்த புளியோதரை, இதே போல் பல வகையாக நீங்கள் சாப்பிடலாம். லெமன் ரைஸு எல்லாமே சாப்பிடலாம். உங்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு போல். ஆனால் மற்ற நேரம் எத்தனை வேளை வேணால் நீங்கள் ஜூஸ் சாப்பிடலாம், எத்தனை வேளை வேணாலும் நீங்கள் ஃப்ரூட் சாப்பிடலாம். அதாவது ஆவியில் வெந்த உணவுகள், நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சு வெந்த உணவுகள் நம்ம அருந்தும்போது அதில் என்ரிச்சாக இருக்கிற புரோட்டீன் நம்ம உடம்புக்கு உள்ளே போகும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எந்த முறையில் நம்ம உணவை அருந்தணும்னு. அந்த முறையில் நம்ம சவிச்சு மென்று ரசித்து ருசித்து அந்த முறையில் நம்ம புசித்து அருந்தும்போது நீங்கள் உட்கொள்ளும் உணவு உணவாக போகாது, உள்ள மருந்தாக தான் போகும். அந்த மருந்து இந்த டயபெட்டிஸை மட்டும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஆஹா, நம்ம உடம்புல இருக்கிற எல்லா வித பிரச்சனைகளையும் க்யூர் பண்ணும்.
தவிர்க்க வேண்டிய உணவு வகைகள் என்னென்ன?
நீரிழிவு நோய் இருக்கவங்க அவங்கவுங்க உடம்பு வாகைக்கு தகுந்த போல் சில பொருட்களை அவாய்ட் பண்ணணும். நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ண வேண்டியது இந்த மோரிஸ் பனானாவை, அண்ட் then பைனாப்பிளை, கிரேப்ஸை. இந்த பைனாப்பிளும் கிரேப்ஸும் ரொம்ப நல்லது. உங்கள் தோட்டத்தில் மருந்து போடாமல் விளைஞ்சா சாப்பிடுங்க. அதே போல் நிறைய பேர் கேட்குறாங்க, நான் நான்வெஜ் சாப்பிட்லாமா, நான் ஸ்மோக் பண்ணலாமா? நோய் இருக்கிறவங்க கண்டிப்பாக புகைப்பழக்கமும் சரி மது பழக்கமும் சரி கண்டிப்பாக நிறுத்தியே ஆகணும். நிறுத்தி ஆனாதான் எந்த மருந்தும் உங்களுக்கு ஒர்க் ஆகும். அது இந்த இயற்கை மருத்துவமாக இருந்தாலும் சரி தான், மற்ற கெமிக்கல் பாண்ட் மெடிசன்ஸ் பில்ஸாக இருந்தாலும் சரி தான்.
இந்நோய்க்கான உணவு முறைகள் பற்றி விளக்கமாக கூறுங்கள்.
சிறுதானிய பொங்கல். இந்த சிறுதானிய பொங்கலில் நம்ம பாரம்பரியமாக அந்த துவையில தான் வச்சு சாப்பிடுவோம். இந்த துவையலுக்கு அவ்வளோ மவுசு. உப்பு, புளி, காரம் தேவை. இஞ்சி பூண்டு இந்த ரெண்டுத்தையும் சுத்தி பண்ணி போடணும். தேங்காய் போடணும். தேங்காய்க்கு தாயின் பால் குணம் உள்ளது. புதினா போட்டிங்கன்னா அது புதினா துவையல் ஆகிடும். கொத்தமல்லி போட்டிங்கன்னா அது கொத்தமல்லி துவையல் ஆகிடும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதையெல்லாம் பச்சையாக தான் அரைக்கணும். இதெல்லாம் வறுத்து அரைக்கக்கூடாது. இப்போ நீங்கள் உட்கொள்வது மருந்துக்காக தான் உட்கொள்கிறீங்க. சிறுதானிய உணவு வகைகளுக்கும் சிறுதானிய டிஃபன் வகைகளுக்கும் நீங்கள் இந்த துவையலை வச்சு அருந்தும்போது ஒரு மண்டலம் அருந்துனா போதும், உங்களுக்கு சுவை நாடிகள் மேலோங்கி வரும். மேலோங்கி வரும்போது இந்த இரத்தத்தில் இருக்கிற குளுக்கோஸ் லெவல் உங்களுக்கு கீழ் இறங்கி வரும். இதுதான் முதல் வகையான உணவு. இரண்டாம் வகையான உணவு என்ன சாப்பிடணும்? ஒவ்வொருத்தரும் உடம்பு வகைக்கு ஏற்ற போல் நம்ம உணவு அருந்தணும். ரொம்ப பருமனாக இருக்கிறவங்க முதல்ல அவங்க உடம்புலேருந்து நீரை வெளியேற்றணும். அதுக்கு அடுத்தது நார் சத்துக்கள் உள்ள உணவு வகைகளை அவங்க மேற்கொள்ளணும். முக்கியமாக ஆண்களும் பெண்களும் முருங்கையில் முருங்கை பூ கண்டிப்பாக சாப்பிடணும். இந்த முருங்கை பூவை எப்படி சமைக்கலாம்? முருங்கை பூவை மட்டும் பறிச்சுக்கோங்க, லைட்டாக அலசிக்கோங்க. சிறிதளவு உப்பு போட்டு கொஞ்சம் காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூளை போட்டு லைட்டாக வதக்கி எடுங்க கடாயில், அவ்வளோ போதும். அதை போட்டு அந்த நேரத்தில் சாப்பிடணும். இதுவும் உங்கள் சுவை பட்ஸை தூண்டுறதுக்குள்ள சக்தி இதுக்கு இருக்குது. அடுத்த உணவு ஆவாராம்பூவும் சுண்டக்காவும். ரெண்டுமே ஃப்ரெஷ்ஷாகவும் சாப்பிடலாம், ட்ரை ஆனதுக்கு அப்புறமாவும் சாப்பிடலாம். ஏன்னா ரெண்டுத்துக்கும் அந்த மகத்துவம் உண்டு. டீயாக போல் வச்சு சாப்பிடலாம், ஜூஸாக வச்சு சாப்பிடலாம். வெறும் சுடு சாதத்தில் அந்த காஞ்ச சுண்டையை லைட்டாக வதக்கிட்டு க்ரஷ் பண்ணிவிட்டு வெங்காயத்தை, அது சிறிய வெங்காயமாக இருந்தாலும் சரி தான், பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி தான், கட் பண்ணி கொஞ்சம் பிணைஞ்சி ஒரு வாய் அருந்துங்க. அது சுடு சாதத்தில் அருந்தணும், உப்பே போடாமல் அருந்துங்க. ஏன்னா சுண்டையில் அந்த உப்பு இருக்கும். அன்பாலிஷ் ரைஸ் சாப்பிடுங்க, கைக்குத்தல் அரிசி வாங்கி சாப்பிடுங்க, புரோக்கன் ரைஸ் வாங்கி சாப்பிடுங்க. அதனால தான் நாங்கள் என்ன சொல்லுவோம், இட்லி சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம இட்லிக்கு போடுற அரிசியே புரோக்கன் ரைஸ் தான். அதில் அவ்வளோ சத்து இருக்குது. நம்ம ரேஷனில் கொடுக்குற அரிசி அவ்வளோ ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. இருபது ரூபாய்க்கு பதினஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கிற அரிசியில் இருக்கிற சத்து நீங்கள் நாற்பது ரூபாய்க்கு மேலே வாங்குற அரிசியில் இருக்காது. இளநீ சொன்னேன், அடுத்தது பேரிக்காய், அடுத்தது நம்ம நெல்லிக்காய், இந்த மூணுத்தையும் நம்ம அருந்தினாலே போதும். நான் இப்போ கொடுத்துருக்க உணவு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் சுவைகளை தூண்டி விட செய்யும். அதனால் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரை இருக்கிற நரம்பு மண்டலத்துக்கே உங்களுக்கு ரிலீவ் கிடைக்கும். ரெஜுனேட் ஆகிடுவீங்க, பாடியே ரீபூட் ஆகிடும் உங்களுக்கு. ஒரு மண்டலத்தில் இந்த நீரிழிவு நோயிலேருந்து நீங்கள் நிரந்தரமாக விடுபடலாம்.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.